ஒன்றும் ஓடலையா, ரூமை பூட்டிக்கிட்டு
எஸ்.
நீங்க பாடுறதான் பாட்டு,
ஆமென்.
நீங்க பாடுறதான் ராகம்.
ராகம். அவர் ராகத்தை தாளத்தெல்லாம் பார்க்க மாட்டாரு.
ஆமா, கையை தட்டுங்க, ஆடுங்க, என்னமாவது பண்ணுங்க, என்னமாவது பண்ணுங்க, அவர் பார்க்கட்டும்.
ராகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊத்த மாட்டார், தாகம் உள்ளவன் மேல் தான் தண்ணீரை ஊத்துவார். ராகம் பிரச்சனை இல்லை அவருக்கு,
அவருக்கு பிரச்சனை ராகம் இல்லை, வாய தொரடா, ராகம் இல்லை உனக்கு, ராகம் இல்லைன்றான்.
தாகண்டா அப்பா. அல்லேலூயா.
நீங்க பாடி ஆஃப் கிரைஸ்ட்ல ஆண்டவர் மேல தாகமா இருக்கிற ஜனங்களை பார்க்கறதெல்லாம் அபூர்வமா இருக்கு, ரொம்ப அபூர்வமா இருக்கு.
எஸ்
பிரிஸ்கா இருக்கிறவங்க, அவரோட உறவாடி சந்தோஷமா இருக்கிறவங்க, மகிழ்ச்சியா இருக்கிறவங்க, தனி அறையில பாட்டு பாடி ஆட்டம் போட்டு கும்மரச்சம் போடுறாங்க பாருங்க.
எஸ்.
ஸ்விம்மிங் பூல பார்த்தா குதியாட்டம் போடுவோமா போட மாட்டோமா? அந்த மாதிரி நான் குதியாட்டம் போடுற பூலே அவர் தான்.
போடுவோம் போடுவோம். விலகாத பிரியாத உம் சமூகமே, அதுதானே நிரந்தர சுதந்திரமே, வேறொன்றும் வேண்டா, நீர் போதுமே, நீர் போதும், எப்போதும் நீர் போதுமே.
போதும். நீங்க என்ன சொன்னா போதும் போதும்
போதும் போதும்
போதுன்றேன்ல, போதும்யா. இப்படி வாயில வருதா வார்த்தை?
வருது.
ஆனா அவர் சொல்றாரு,
நீர் போதும் எப்போதும் நீர் போதுமே.
என்னைக்கு உங்க தனி அறையில ஜெப அறையில இந்த மாதிரி கொஞ்சி குலாவ போறீங்க? அவர் உலாவுறார், நீ அவரோட கொஞ்சி குலாவி ரொம்ப நாள் ஆச்சு.
எஸ்.
அதனாலதான் முகத்தை பார்த்தாலே தெரியுது.
எங்கப்பா இருக்கீங்கன்னு தொலாவரா?
ஏண்டா கொஞ்சி குலாவ சொன்ன,
மத்தியில தானே உலாவுறேன்.
நான் உனக்குள்ளதானே உலாவுறேன், ஆனா துலாவிக்கிட்டே தெரியுற. விலகாத.
பிரியாத உம் சமூகமே, அதுதானே நிரந்தர சுதந்திரமே, வேறொன்றும் வேண்டாம், நீர் போதுமே, நீர் போதும், எப்போதும் நீர் போதுமே.